முத்து பூமாரிக்கு ஹெல்ப் பண்றேன்னு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தான்.
இனி வீட்டெல்லாம் நான் தான் க்ளீன் பண்ணணும். பூமாரிக்கு நம்ம எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது. அவளை எந்த வேலையும் வாங்காம எல்லா வேலையும் நம்மளே பண்ணி இந்த வீட்டை சுத்தமா க்ளீன் பண்ணிடணும். வீடு பார்க்க ரொம்ப அழுக்கா இருக்கு. வீட்டில் ஃப்ளோரிங் மேலெல்லாம் ரொம்ப ஒட்டடை அதிகமா இருக்கு. ஒட்டடை கூட அடிச்சு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்
அப்படின்னு வீட்டெல்லாம் ஒட்டடை அடிக்க ஆரம்பிச்சான் முத்து. வீட்டுக்குள்ள எல்லாம் ஒட்டடை அடிச்சு முடிச்ச முத்து வீட்டு வாசலை கூட க்ளீன் பண்ணி ஒட்டடை அடிக்கலான்னு வாசலுக்கு வந்தான். வாசல் க்ளீன் பண்ணும்போது வாசலை கட்டியிருந்த எந்திரத்தை பார்த்தான் முத்து.
என்ன வாசல்ல இந்த தகடு இருக்கு, இதை யார் இங்க வச்சா? என்ன இது பார்க்க இப்படி இருக்கு, நல்லா கரு கருன்னு கருத்து போய் துரும்புச்சு போயிருக்கே. இது வாசல்ல இருக்கிறதால இந்த வீட்டோட அழகே போச்சு. இத பார்த்தா நம்ம வீடு மாடர்ன் வீடு மாதிரி தெரியல, பாழடைஞ்ச பூத்து பங்களா மாதிரி இருக்கு. முதல்ல இதை தூக்கி வெளியே போட்டாதான் நம்ம வீடு பழைய மாதிரி அழகா இருக்கும்
அப்படின்னு நினைச்சு முத்து அந்த எந்திரத்தை தூக்கி வெளியே போட்டுட்டான். எந்திரத்தை முத்து தூக்கி போட்ட உடனே ரொம்ப நாளா காத்துட்டு இருந்த காஞ்சனா முத்து முன்னாடி சந்தோஷமா வந்து நின்னாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அம்மாவை பார்த்த உடனே முத்துவும் ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
அம்மா, எங்கம்மா போன? எங்க எல்லாரையும் விட்டுட்டு எங்கம்மா போயிட்ட நீ?
நான் ஒன்றும் வேணும் மட்டுமே உங்களை விட்டு போலப்பா. என்னை வீட்டை விட்டு துரத்துனது உன் பொண்டாட்டி தான்.
என்னது, பூமாரியா? பூமாரி உன்ன என்னம்மா பண்ணா?
ஆமாடா, உன் பொண்டாட்டி உன் பொண்டாட்டி தான் என்ன இந்த வீட்டை விட்டு துரத்த மந்திரிச்ச ஆன்சைட் தகடு எடுத்துட்டு வந்து அந்த வாசல்ல கட்டினான். அவ அன்னைக்கு கட்டினதுலேருந்து நான் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாலும் என்னால் வீட்டுக்குள்ளவே வர முடியலடா. இன்னைக்கு நீ வீட்டை க்ளீன் பண்றேன்னு அந்த தகடை தூக்கி வெளியே போட்டால, அதனால தான் என்னால் இப்போ வீட்டுக்குள்ளேயே வர முடிஞ்சது. எனக்கு உன்னை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
எனக்கு கூடம்மா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் சந்தோஷமா இருக்கு.
இருப்பா, நான் வீட்டுக்குள்ள சுத்தி பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. நான் போய் வீடெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரேன்.
ம் ம், போமா போமா, போய் வீடெல்லாம் சுத்தி பாரு.
அப்படின்னு காஞ்சனா வீட்டுக்குள்ள போனாங்க.